மட்டுமே உணவு என்று ஏற்கனவே 2 பேர் இருக்கிறார்கள், நீ திரும்பிப்போ. மறுபுறம் ஒரு அதிகாரி கேட்கிறோம், ஒரு சாதனத்தின் உதவியுடன் ஜனாதிபதியுடன் பேசுவது இல் அவர் அவரை திட்டுகிறார் மற்றும் நீங்கள் ஏன் இன்னும் எவினை கொல்லவில்லை என்று கூறுகிறார். அதிகாரி அவரிடம் கூறுகிறார், அது என்று அவர் அந்த காந்தப்புலத்தை அடையும் வரை நாம் வெளியே செல்வது பாதுகாப்பானது அல்ல, நீங்கள் பதற்றம் அடைய வேண்டாம், அந்த மக்கள் வரும் வழியில் அவர்கள் செல்கிறார்கள், அவர்கள் நீண்ட காலம் நீடிக்க முடியாது. மறுபுறம் இருவரும் அந்த பெட்டியுடன் மணிக்கணக்கில் நடந்து கொண்டிருக்கிறார்கள் மற்றும் சோர்வாக ஒரு இடத்தில் ஆனா தண்ணீரை பெறுகிறாள். அதை கொண்டு அவள் தன்னை சுத்தம் செய்து கொள்கிறாள். பின்னர் பின்னால் இருந்து நாம் ஒரு பார்க்கிறோம் பாம்பு போன்ற மேம்பட்ட உயிரினம் வரவிருக்கும் அவரை பார்க்கிறோம். அவரை தாக்கும்போது திடீரென்று ஆவின் வந்து அவனை பிடித்து நடுவில் வெட்டினான். ஆனால் அவர் அதை வீசுவதில்லை, ஆனால் அதை ஒரு ஆயுதமாக தன்னிடம் வைத்திருக்கிறது. ஆனால் இந்த சம்பவத்தில் அது மாறுவதை காண்கிறோம். எவின் வயிற்றில் வெட்டு விழுந்துள்ளது. இது அண்ணா குணமாகும். பின்னர் ரியானின் மக்கள் அங்கு வருகிறார்கள் மற்றும் பெட்டியை திருப்பிக் கொடுக்கும்படி அவரிடம் கேளுங்கள். நான் இல்லை, அவர்களின் மனதில் என்ன வந்தது என்று தெரியும். ஆனால் இப்போது ஈவின் மறுக்கிறார். ஆனால் அவர் எங்கே கேட்கிறார்? அதனால்தான் ரியான் தனது ஆள் ஒருவரிடம் கேட்கிறார் அவனிடமிருந்து பறிக்க. எவின் ஏற்கனவே இருந்தார், இதற்காக அவர் தயாராக இருந்தார். அந்த உயிரினத்திலிருந்து ஒரு ஆயுதத்தை உருவாக்கி அதன் காரணமாக மனிதனை தாக்குகிறது. அவர் பயப்படுகிறார், திரும்பி ஓடுகிறது என்பதும் புரிகிறது. இதை குழப்புவது எளிதல்ல. இப்போது இருவரும் தங்கள் பயணத்தை மீண்டும் தொடங்குங்கள். ஆனால் நண்பர்களே, வழியின் நடுவில் ஆவின் ஏதோ உணர்கிறான். அதனாலதான் நாவை உடனே அங்கேயே படுக்கச் சொல்கிறார். இதற்கிடையில் நாங்கள் அவர்களுக்கு பின்னால் வருகிறோம். ரன்ஸை பார்ப்போம் குழு யார் ஒரு பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளுங்கள். உண்மையில் எவின் அவர் அறிந்ததால் அமைதியாக படுத்துக்கொண்டார். பூமிக்கு அடியில் ஒரு உயிரினம் இருக்கிறது என்று யாருடைய சத்தத்தையும் கேட்ட பிறகு எழுந்திரு. ஆனால் இந்த விஷயம் உதவுகிறது அவர்களுக்கு. அவர்களுக்கு தெரியாது. அதனால்தான் அவர்கள் அனைவரும் சத்தம் எழுப்பி அதன் காரணமாக முன்னோக்கி நகர்த்தவும் உயிரினம் எழுந்து அனைவரும் மிகவும் பயப்படுகிறார்கள். பையன்களில் ஒருவன் அவ்வாறு பெறுகிறான், அவர் ஓடத் தொடங்குகிறார் என்று பயந்து. ஆனால் இதை செய்வதன் மூலம் அவர் ஒரு பெரிய தவறு செய்கிறார். கொடுக்கப்பட்டது, ஏனென்றால் சிறிது நேரத்தில் அவன் அவள் மீது ஈர்க்கப்படுகிறான். யார் அவளை தன்னுடன் நிலத்தடியிலும் மறுபுறமும் அழைத்துச் செல்கிறார். இருவரும் வாய்ப்பு கொடுத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டனர் மற்றும் அவர்களின் வழியை பின்பற்றும் போது அவர்கள் ஒரு இடத்தில் சிறிது நேரம் ஓய்வெடுக்கவும் இந்த இருவரும். ஆனால் அவர் போது காலையில் கண்களை திறந்தால் யாரோ ஒருவரின் குரல் கேட்கிறது. மீண்டும் ஒரு முறை குரல். இதற்கிடையில் எப்பொழுது அவன் திரும்பி பார்க்கிறான், உயிரினங்களின் படை அங்கிருந்து வருகிறது. அதனால்தான் இருவரும் அந்த பெட்டிக்குள் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களை மூடிக்கொள்கிறார்கள். அதனால் உயிரினம் சேனை அவர்களை கடந்து அவர்கள் இரட்சிக்கப்படுகிறார்கள். அதாவது இப்படி ஏதாவது நடக்கப் போகிறது. அதனால்தான் ஆவின் இருந்தது இந்த பெட்டியை எடுத்தேன், அல்லது வேறு ஏதாவது காரணம் இருந்ததா? இப்போது அந்த பெட்டியின் நிலை மிகவும் மோசமாக உள்ளது.
அவள் ஆகிவிட்டாள் மிகவும் மோசமானது. அதனால்தான் இருவரும் அவளை அங்கேயே விட்டுவிட்டு மேலே செல்லுங்கள். மறுபுறம் ரான் அதை எல்லோரிடமும் கூறுகிறார். நாம் சிறிது நேரம் ஓய்வெடுக்க வேண்டும், அதன் பிறகு நாம் ஓய்வெடுப்போம், முன்னேறு. ஆனால் மில்லியா இதை விரும்பவில்லை. ஏனென்றால் அவள் அதைச் சொன்னாள். இதைச் செய்வதன் மூலம் அவர் இருவரையும் முந்திச் செல்வார். ஆனால் ரியான் ஒப்புக்கொள்ளவில்லை. அவரே கயிற்றை அறுத்துக்கொண்டு அவர்களை நோக்கி ஓடத் தொடங்குகிறான். இதனால் கோபமடைந்த ரியான் அவர்களை பின்தொடர்கிறது. ஆனால் பின்னர் அவருடையது கால் சதுப்பு நிலத்தில் சிக்கிக்கொள்கிறது. அதன் காரணமாக அவள் தொடர்ந்து பெறுகிறாள். அதன் காரணமாக அவருக்குள் அவர் தனது மக்களிடம் உதவி கேட்கிறார். ஆனால் யாரும் அவருக்கு உதவவில்லை. அனைவரும் அவனுக்குச் செல்லத் தொடங்குகிறான். அதை பார்த்து அவன் மிகவும் கத்துகிறான். ஆனால் ஒரு முதியவர் வந்து அவருக்கு உதவுகிறார். அதே குழுவைச் சேர்ந்தவர்கள் சிறிது நேரம் கழித்து அது கிடைக்கிறது இருள். இரண்டும் கண்களை ஏற்றிக்கொண்டு உட்கார்ந்து ஏதாவது சாப்பிடுங்கள். ஏனென்றால் அவர்கள் காலையிலிருந்து எதுவும் சாப்பிடவில்லை. அவர்கள் சும்மா இருந்தார்கள் விட்டு. இதன்போது யானா எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் சிறைக்கு செல்கிறீர்களா? நான் ஏன் இருந்தேன் அதில் சேர்க்கப்பட்டுள்ளதா? நீங்கள் ஒரு நல்ல மனிதர் போல தெரிகிறது, நீங்கள் தெரிகிறது படித்தவர். அதனால் அவர் நான் என்று கூறுகிறார். ஜனாதிபதியின் ஆலோசகராக இருந்தார். ஆனால் ஒரு நாள் நான் வந்தேன். அவருடைய அனைத்து நீதிமன்றங்களைப் பற்றியும் தெரியும். அது அவருக்கும் தெரிந்தது. பிறகு முயற்சி செய்தார் தன்னை காப்பாற்றிக்கொள். ஒரு விவகாரத்தில் அவருக்கு கிடைத்தது என் மீது பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைத்துள்ளனர். அவர் என்னை நம்ப விரும்பினார். அதனால்தான் அவர் என்னை இங்கு அனுப்பினார். அதன் பிறகு அவர்கள் இருவரையும் இப்படி ஓய்வெடுங்கள். சிறிது நேரம் கழித்து அது காலை மிலியாவை நாம் எங்கே பார்க்கிறோம்? அவர்களுடன் அவர்களை துரத்தி கொண்டு ஆவின் வெகு தூரம் வந்துவிட்டது. அவர் ஒரு இடத்தில் இருக்கும்போது மனிதர்களை உண்ணும் இரண்டு நரமாமிசங்களை நாம் பார்க்கிறார். அவர்களை பார்த்து அனைவரும் ஓடிவிடுகிறார்கள். ஆனால் அவர்கள் குழுவிலிருந்து ஒரு பெண்ணை பிடிக்கிறார்கள். மேலும் அவர் அவர்களை கொல்லத் தொடங்குகிறார். சிறிது நேரம் கழித்து அவள் இறந்து விடுகிறாள். அவளை அலறல் கூட இங்கு கேட்கவில்லை. அவள் அவளை காப்பாற்றச் செல்லும்படி அவனிடம் கேட்கிறான். ஆனால் ஆவின் மறுத்துவிட்டான். ஏனென்றால் அங்கு செல்வது ஆபத்திலிருந்து விடுபடாது. அவன் அவளை கொன்றுவிட்டான். உங்கள் பொறுப்பு என்றும் நான் சொல்கிறது என் மீது உள்ளது. அதனால் உனக்கு எதுவும் ஆகக்கூடாது. ஆனால் அண்ணா இதை பார்த்து மிகவும் கோபப்படுகிறார். கோபத்துடன் அவளை கோழை என்று அழைக்கிறான். இதை கேட்ட எவ்வின் சத்தமாக கத்த ஆரம்பிக்கிறார். நரமாமிசமாக வா என்கிறார். என்னை சாப்பிடு. அவனை இப்படி பார்த்து அழத் தொடங்குகிறான். அதனால்தான் அவர் அமைதியாகி விடுகிறார். மறுபுறம் நாங்கள் மிலியா யார் என்று பார்க்கவும் அவள் எஞ்சியிருந்த மக்களுடன் கல்லுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டாள். நரமாமிசம் உண்பவர்கள் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டார்கள். அவள் அவனுக்கு தீங்கு செய்ய விரும்பவில்லை. ஆனால் திடீரென்று ரன் அங்கு வந்தான். அவளை பார்த்த பிறகு அவள் கழுத்தை பிடிக்கத் தொடங்குகிறான். பின்னர் அவளை அடிக்க ஆரம்பிக்கிறான். அவளுடைய பாதுகாப்பில் அவள் எவின்தான் என்று அவனிடம் கூறுகிறாள் ஜனாதிபதியின் ஆலோசகர். ஆனால் அவன் அவளுடைய ரகசியங்களை அறிந்து கொண்டான். அதனால்தான் அவள் இங்கே சிறையில். ஜனாதிபதி அவளை தேடி மற்றும் அதனால்தான் அவளை அவர்களிடம் ஒப்படைப்போம், அனைவரும் காப்பாற்றப்படுவார்கள். ஆனால் ரியான் காப்பாற்றினார்.
அவள் சொன்ன எதையும் நம்பாதே. அவன் இன்னும் அவளை அடிக்கிறான். அதன் காரணமாக அவள் ஓட ஆரம்பிக்கிறாள். ஆனால் நண்பர்களே, அவள் கீழே விழுந்தாள் மற்றும் சிறிது நேரத்தில் அவள் உடல் பெறுகிறது. ஸ்வான் உயிரினங்களால் சிக்கியது. அவளை பச்சையாக சாப்பிட ஆரம்பியுங்கள். இதற்குப் பிறகு ஜேன் நாம் செய்ய வேண்டும் என்று அதே முதியவர் ரியானிடம் கூறுகிறார். நானும் அதையே செய்திருப்பதால் ஒரு திட்டத்தை உருவாக்குங்கள். இவ்வான் அவர் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். நீண்ட காலமாக அரசாங்கத்துடன் இருந்தது. நாம் என்றால் அவனை பிடித்து அரசிடம் ஒப்படைத்தால் காப்பாற்றுவோம். ரியான் சரியாக உணர்கிறார். அதனால்தான் அவர் ஜேனை அவர்களிடம் அனுப்பிவிட்டு எங்கே ஒரு திட்டம் போடுகிறார். அவர் சென்று உதவி கேட்பார். அவள் அவனை விரும்புகிறாள். அவளுக்கு சாப்பிட ஏதாவது கொடு. ஆனால் அவ்வின் அவள் தந்திரத்தை புரிந்து கொண்டான். சரி, அதனால்தான் அவர் நிறுத்தவில்லை. ஆனால் அவள் ஒப்புக்கொள்ளாமல் அவனை நோக்கி செல்ல ஆரம்பித்தாள். அப்போது ஒரு தடி வந்து ஆவின் மீது மோதியது. அவர் அங்கு எப்போது மயக்கமடைந்தார். அவர் கண்களை திறக்கும்போது அவர் இருப்பதை காண்கிறார். ரியான் வசம் அவனை ஒரு வெறிச்சோடி நோக்கி அழைத்துச் செல்கிறான். கட்டிடம் அங்கு உள்ளது. ஆரம்பத்திலிருந்தே ரியானின் வாழ்க்கையில் இருந்த அதே அதிகாரி. இவருடைய பெயர் மத்தேயு. அங்கு இயக்க ஒரு திட்டம் இருந்தது. அதனால் அவர் அமோனை அந்த வெறிச்சோடிய கட்டிடத்திற்கு அழைத்து வந்து ஒரு இடத்தில் உட்கார வைக்கிறான். பின்னர் அவரே மேத்யூவை சந்திக்க செல்கிறார். அங்கு அவர் அவரிடம் இருப்பதாக கூறுகிறார். ஆமோனை பிடித்து அவனிடம் கொண்டு வந்தான். இப்போது அவனால் முடியும், அவருடன் எதையும் செய்யுங்கள். இதை கேட்டு அவர் கூறுகிறார், அவரை அவரிடம் அழைத்துச் செல்வோம். ஆனால் அவர் அங்கு செல்லும்போது உண்மையில் எவின் அவர் தந்திரம் காட்டியதால் அங்கு இல்லை. தன்னை விடுவித்துக் கொண்டு அங்கிருந்து ஓடினான். இது மேத்யூவை கோபப்படுத்தியது. அவர் சென்று ரியானை சுடுகிறார். பின்னர் அவரே தொடங்குகிறார் அவரை தேடி. அவர் நா மற்றும் ஜேன் யாரை அவர் சிறைப்பிடித்து அனாவை துப்பாக்கி முனையில் அழைத்துச் சென்று கத்தினார் என்று, ஆவின் நீ வெளியே வர வேண்டும், இல்லையேல் உன்னை கொன்று விடுவேன். பின்னர் கைகளில் துப்பாக்கி வைத்திருக்கும் கைதி மேத்யூவை குறிவைக்கிறார் மற்றும் நீங்கள் ஆனாவை விட்டு வெளியேற வேண்டும் என்று கூறுகிறார். ஆனால் மேத்யூவுக்கும் முதலில் வேண்டும் என்ற நிபந்தனை இருந்தது. எவின் ஒளிந்திருக்கும் எவினை அவனிடம் ஒப்படைக்கவும். எவின் இதையெல்லாம் ரகசியமாக கேட்டுக்கொண்டிருந்தான். அதனால் அவர் வெளியே வந்து ஒப்பந்தம் செய்கிறது. இதற்குப் பிறகு அவர்கள் அனாவை விட்டு வெளியேறுகிறார்கள் மற்றும் எவின் மத்தேயுவிடம் செல்லத் தொடங்குகிறார். திடீரென்று ரியான் பின்னால் மற்றும் உள்ளே வரும்போது அங்கு உள்ளது இன்னும் சில உயிர்கள் எஞ்சியுள்ளன. மேத்யூவின் தலையில் தாக்கி பின்னர் அவரை கொன்றார் கொடூரமாக. ஆனால் இந்த நேரத்தில் மேத்யூ நாவின் பையில் ஒரு ஊசி போட்டார். அவள் மயக்கமடைந்தாள். மறுபுறம் எவின் அவர் ரியானிடம் சென்று அவருக்கு நன்றி கூறுகிறார். ஆனால் அதற்குள் அவர் கைவிட்டார். இப்போது அனைத்து அவர்களில் 3 பேர் அந்த கட்டிடத்திலிருந்து வெளியே வருகிறார்கள். இப்போது அவர்களுக்கு முன்னால கடல் வருகிறது, கடக்க முடியாதது எது எது ஜேன் மேலும் கூறுகிறார். ஆனால் ஆவின் அவர்களிடம் சொல்கிறது, கடலில் உள்ள இந்த சிறிய மேடுகளின் உதவியுடன் நாம் இந்த கடலை கடக்க முடியும். நாம் இருந்தால் இது சாத்தியமில்லை என்று ஜேன் கூறுகிறார். அப்படி செய்தால் நாமும் மூழ்கலாம். ஆவின் அவனே அந்த மேட்டின் மேல் செல்கிறான். மேலும் அது நழுவத் தொடங்குகிறது. அதை பார்த்து ஜேன் கூட அதன் மீது ஏறினாள்.
இப்போது மூவரும் அவளின் உதவியால் முன்னேறத் தொடங்குகிறார்கள். ஆனால் இந்த யோசனை செய்கிறது. அதிக எடை காரணமாக நீண்ட காலம் நீடிக்காது, மேடு மூழ்கத் தொடங்குகிறது. அதனால்தான் ஆனா அவனிடம் கேட்கிறான், நமது மேடு என்றால் அது மூழ்கத் தொடங்குகிறது. நாம் என்ன செய்ய வேண்டும் மற்றும் யாருடைய உதவியை நாட வேண்டும்? பின்னர் ஜேன் காட்டப்படுகிறார். யார்தானே தண்ணீரில் குதிக்கிறார்கள் அவர்களின் உயிரை காப்பாற்ற. இருவரும் அவளை மேலே வரச்
சொல்லுங்கள். ஆனால் இதற்கிடையில் மிகப்பெரியது உயிரினம் தோன்றுகிறது. அது வந்து தின்னும் இரண்டும் அப்படியே வைக்கிறது. அதை பார்த்து இருவரும் தொடங்குகிறார்கள். திடீரென்று அதே மேட்டில் உட்கார்ந்து அவர்களின் மரணத்திற்காக காத்திருக்கிறார்கள். அவர்கள் எதிரில் ஒரு நீர்வீழ்ச்சியை பார்க்கிறார்கள். அதன் மறுபக்கம் இருப்பது மகிழ்ச்சி, அவர்கள் செல்ல வேண்டிய தீவு இல்லை. இந்த விஷயத்தை பார்த்த பிறகு அவர்களின் மகிழ்ச்சிக்கு வரம்பு. சில நேரங்களில் அவர்களின் மேடு நீர்வீழ்ச்சியில் விழுகிறது. மற்றும் அடுத்த காட்சியில் நாம் மிகவும் இருக்கும் தீவில் இருவரையும் பார்க்கவும் அடைந்த பிறகு மகிழ்ச்சி. ஆனால் ஏவன் சற்று கவலையுடன் பார்த்தார். ஏனென்றால் அவர் அப்படிச் சொன்னார். அவர் ஜனாதிபதியுடன் ஒரு முறை இங்கு வந்துள்ளார். அவரது ஊழியர்கள் ஒரு இடத்தை மறைத்துள்ளனர். இங்கே கிராஃப்ட் யாருடைய குறியீடு எனக்கு தெரியும், ஆனால் அதன் கடைசி எண்ணை நான் மறந்துவிட்டேன். பிறகு இதை கேட்ட ஆனா, நீ எப்பொழுது இங்கு வந்தாய் என்று கேட்டாள். எனவே ஜனாதிபதி உங்களிடம் ஏதாவது சொன்னாரா? பின்னர் அவர் ஆம் என்று கூறுகிறார். பதில் சொல்ல முடியாத புதிர் ஒன்றை என்னிடம் கேட்டார். பின்னர் அவர் எனக்கு பதில் கொடுத்தார். எண் 9 இருந்தது. இதை கேட்டதும் அவள் இல்லை என்று சொன்னாள். இந்த இலக்கத்தை நீங்கள் மறந்து விடுகிறீர்கள். ஆனால் இப்போது அவர் உறுதியாக தெரியவில்லை. ஏனெனில் அவர் அவ்வளவு எளிதில் தன் குறியீட்டை சொல்ல மாட்டார். பரண அவனை முயற்சி செய்யச் சொல்கிறான். உண்மையில் நண்பர்கள் இங்கு 2 முறை மட்டுமே குறியீட்டை உள்ளிட முடியும். அதனால்தான் அவர் முதல் முறையாக குறியீட்டை உள்ளிடுகிறார். அவர் சரியானது என்று நினைக்கிறார். ஆனால் அந்த குறியீடு தவறு. அடுத்தவர் குறியீட்டை உள்ளிடுவார் மற்றும் ஏற்றம் ஒரு இரகசிய பாதை அங்கு திறக்கிறது. அதன் உள்ளே ஒரு விண்கலம் நிறுத்தப்பட்டது. அதை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். ஏனெனில் அந்த 19 பேரில் இருவர் மட்டுமே மக்கள் உயிருடன் இருக்கிறார்கள். ஆனால் அவன் கூறுகிறார், அங்கே இருப்பதால் தனியாக செல்ல வேண்டும் என்று. அதில் ஒரு இருக்கை மட்டுமே உள்ளது. இதை கேட்டு அவள் மிகவும் வருத்தப்படுகிறாள். பின்னர் அவள் இறுதியாக புரிந்து கொள்கிறாள் அவன் கேலி செய்கிறான் என்று. இப்போது அவள் அவனிடம் நெருங்கிச் செல்கிறாள். அவனை முத்தமிட்டுவிட்டு இருவரும் சென்றனர். ஒரு விண்கலத்துடன் டைட்டானியம் கிரகத்திற்கு வெளியே ஒரு நல்ல கிரகத்தை தேடத் தொடங்குங்கள். இந்த கதை இங்கே முடிகிறது. கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது? கீழே கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள்.